சங்கீதம் நூற்றி பதினைந்து எங்களுக்கு அல்ல கர்த்தாவே எங்களுக்கு அல்ல உமது கிருவை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும் அவர்களுடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானே நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார் அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாயிருக்கிறது அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது அவைகளுக்கு காதைகள் இருந்தும் கேளாது அவைகளுக்கு மூக்கு இருந்தும் முகராது அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது தங்கள் தொண்டையால் சத்தம் விடவும் மாட்டாது அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளை போலவே இருக்கிறார்கள் இசிறவேலே கர்த்தரை நம்பும் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுயிருக்கிறார் ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாயிருக்கிறார் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தரே நம்புங்கள் அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுயிருக்கிறார் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் அவர் ஆசீர்வதிப்பார் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் அவர் ஆரூன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்கப்படுவார் வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வானங்கள் கர்த்தருடையவைகள் பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தா மறித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் நாமோ இது முதல் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம் Hallelujah.